ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்ரீ கணபதி டெக்ஸ்லேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ராணி சில்வர் ராணி சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சேரீ வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சில்வர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற சேரீ பார்த்தீங்கன்னா சில்வர் ராணி, ஃபுல் அண்ட் ஃபுல்லு சில்வர்லேயே ஒர்க் பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஷர்ட்டையும் வந்து அவைலபிள் கிடைக்குதுங்க. இந்த சாரீஸில் நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸு டிசைன்ஸ் கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்கை ப்ளூ, நல்ல ஒரு sky blue saree, full and full silver ஒர்க்குங்க. இந்த சேரீ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீக்கு வந்து எதுவுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வராதுங்க. ஃபுல்லாக ஒரே கலராக இந்த மாதிரி சில்வரில் கொடுத்துருக்கோம். தீபாவளி கலெக்ஷன் வந்து இது ரொம்ப ஒரு பெ பெஸ்ட்டான கலெக்ஷனாக இருக்கும். அதுலேயே பாருங்கள், ஒரு ஏலக்காய் க்ரீனு, கொஞ்சம் டார்க் க்ரீனு, இந்த மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு டிசைன் வந்து ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்கோம். இந்த சேரீ ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலருங்க, அதாவது லேவண்டரும் வயலட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு யூனிக்கான டிசைன் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக இருக்குது. சேரீ வந்து நல்லா நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்குங்க. சேரீ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சாஃப்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு பிங்க் கலரு. பிங்க் கலரில் பாருங்கள், டிசைன் பாருங்கள், எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன டிசைனாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கோம். இந்த சேரீனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஷோரூம் ப்ரைஸு அந்த மாதிரி போனீங்கன்னாக்கா இந்த சேரீனுடைய ரேட் கண்டிப்பாக வந்து டூ தௌசண்ட் எபோ அந்த மாதிரி தான் வரும். ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது லெவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் வருதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராமர் ப்ளூ சாரீங்க. ராமர் ப்ளூவில் பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப யூனிக்காக, ரொம்ப பெரிய டிசைன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக அழகாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே எலக்ட்ரானிக்கல் ஜக்கார்டில் எல்லாம் ஜக்கார்டு பார்டர் வச்சு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங் கலருங்க, ஒரு லேவண்டர் கலரு. இந்த மாதிரி எல்லாமே ட்ரெண்டிங் கலர் தான் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெக்ஸோனா, ஒரு ரெக்ஸோனா ரெக்ஸோனா கலர் அற்புதமான கலருங்க. இந்த சாரீஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த சாரீ கண்டிப்பாக கொரியர் கொடுக்குறோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதேமாரி செட் சாரீஸ் ஏதாவது யூனிஃபார்ம் சாரீஸ் வேணுனாலும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. பாருங்கள், ஒரு ஏலக்காய் க்ரீனு.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. சாரீஸ் வந்து ரஃப்பாக இருக்குன்னு நினைக்க வேணாம், எல்லாமே நல்லா சாஃப்ட் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு baby pink baby pink saree, baby பிங்க்கில் silver work. இப்போ இன்றைக்கி வீடியோ இந்த ஒரு சின்ன குட்டி வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி சில்வர் ஒர்க் சாரீ மட்டும் காட்டிருக்கோம். இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு வீடியோ நாங்கள் இனிமேல் சென்ட் பண்ண போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ, அந்த மாதிரி உங்களுக்கு இனிமேல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் எங்களுக்கு, இருபது பேர் நாங்கள் செட்டாக இருக்கோம், யூனிஃபார்ம் சாரீஸ் தேவைப்படுது அந்த மாதிரினாலும் நீங்கள் எங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி யூனிஃபார்ம் சாரீஸ் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லலாம். நாங்கள் யூனிஃபார்ம் சாரீஸும் ரெடி பண்ணி தரோம். நம்மகிட்ட எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன் மட்டும்தான். சாரீ ஒரு மாதிரி இருக்குன்னு நீங்கள் பார்க்க வேணாம். சாரீ வந்து இப்போ தான் தறியிலேருந்து வந்திருக்கு, இன்னும் எதுவும் பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணலை. இந்த மாதிரி செட் வைஸாக யூனிஃபார்ம் சாரீஸும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.